தயவுசெய்து நீங்கள் பாட்டில் வந்து ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு, அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாம். நிச்சயமாகவே மேஷராசிக்காரர்களுக்கு நன்றாக இருக்கும். பன்னிரெண்டாம் இடத்தில் சனி இருப்பது செலவுகளை கொடுக்கக்கூடியது ஒன்று என்றாலும் லாபத்தை கொடுக்கக்கூடிய அளவில் raku kethu பயிற்சிகள் வலிமையாக இருக்கின்றன.
வலிமையா இருக்கு.
ஆகவே இளைய பருவத்தினருக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியான அமைப்புகள் இருக்கும். இப்போ ட்ராவல் கிராவல் போயிட்டு வர மாதிரி இருக்கும். சில பல பழக்க வழக்கங்கள் இருக்கும். சிலருடைய அறிமுகங்கள் இருக்கும். பெண்களுக்கு சிறப்பான பலன்கள் இருக்கும். மாணவர்களுக்கு நல்ல படிப்பு வரும். வியாபாரி ஆ திருமணம் போன்ற விஷயங்கள்லாம் தடையில்லாமல் நடக்கும்.
திருமணம் போன்ற விஷயங்கள் ஐயா, திருமணம் போன்ற விஷயங்கள்லாம் நடந்துரும். ஆ, செலவு இல்ல, சுப செலவு.
செலவு, கல்யாணம் கல்யாணம்னாலே செலவு தானே.
ஆ. ஆ.
சுப செலவுகள் மேஷராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும்.
இருக்கும்.
திருமண பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏழரை சனி ஒருபோதும் திருமணத்தை தடுப்பதே இல்லை.
இல்லை.
திருமணம், புத்திரபாக்கியம் போன்ற அமைப்புகள் கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஆகவே மேஷராசிக்காரர்கள் இந்த சனிப்பெயர்ச்சியை, ஏழரை சனி ஆரம்பிக்கக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சியை பற்றி கண்டிப்பாக கவலைப்பட வேண்டாம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.